பிக் பாஸ் 7 ஆரம்பித்து பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் தாங்க போய்கிட்டு இருக்கு. கடந்த வாரத்தில் ஜோவிகா மற்றும் விசித்ரா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில நடந்த சண்டை தான் சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. விசித்ரா வந்து அடிப்படை கல்வி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஜோவிகா வந்து கல்வி முக்கியம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. விசித்ராவுக்கு சப்போர்ட் ஒரு பக்கமும் ஜோவிகாவுக்கு சப்போர்ட் இன்னொரு பக்கம் அப்படின்னு சொல்லி இந்த பிக் பாஸ் பார்க்கக்கூடிய அந்த பார்வையாளர்கள் மாறி மாறி தங்களுடைய கண்டனங்களை சோசியல் மீடியாவில் தெரிவித்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் கல்வி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நீயா நானா கோபிநாத் அவர்கள் ஒரு மேடையில் பேசின ஒரு வீடியோவை அதிக அளவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவில் கோபிநாத் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, படித்தவனை விட படிக்காதவன் தான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கான்னு சில பேர் சொல்லுவாங்க. காமராஜர் படித்தாரா, சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா, பில்கேட்ஸ் படித்தாரா, அவர் படித்தாரா, இவர் படித்தாரான்னு கேட்பாங்க. படிக்காமல் ஜெயித்த 10 பேரை சொல்லலாம், ஆனால் 11வது ஆளை உங்களால் சொல்லவே முடியாது. படிக்காமல் ஜெயித்த 10 பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா படித்து ஜெயித்த 10 லட்சம் பேரை நான் சொல்லுவேன். படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். வனிதாவும் இப்போது ரீசண்டாக போட்ட அந்த வீடியோவில் என் பொண்ணு சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோவிகா பேசுனதுக்கு சப்போர்ட் பண்ணி கண் கலங்கி ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருந்தாங்க. கோபிநாத் அவர்கள் பேசின வீடியோவை நிறைய பேர் வந்து வனிதாவுக்கு டேக் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த வனிதா வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 10 லட்சத்தில் ஒருத்தனாக இருக்கிறத விட 10 பேரில் ஒருத்தியாக என் பொண்ணு இருப்பா, நட்சத்திரம் மாதிரி தனியாக மின்னுவா அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மறுபடியும் சர்ச்சையாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.